சித்தர் இசை பாடல்கள் வரிசையில் இப்போ பாட்டு எட்டு நம்ம பாட போகிறோம். கும்மியடி. ராகம் வந்து காவடி சிந்து, தாளம் ஆதி தாளமே போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நான் இந்த ஸ்வரங்களை வாசிக்கிறேன். கும்மியடி தோழி கும்மியடி, இறைவன் கருணை தெய்வம் என்று கும்மியடி. வறட்சியை தழுவி வளமை கொடுத்து இரக்கத்தை சமமாய் கொடுத்தான் என்று கும்மியடி. கும்மியடி தோழி கும்மியடி, இறைவன் ஞானத்தின் தீ என்று கும்மியடி. ஞானத்தீ மூண்டால் இருளகன்று அறியாமை விலகி விடும் என்று கும்மியடி. கும்மியடி தோழி கும்மியடி, இறைவன் மரம் போல் தன்னால மற்றவன் என்று கும்மியடி. நிழல் தந்து பழம் தந்து உண்ண உணவு தந்த மகான் என்று கும்மியடி. கும்மியடி தோழி கும்மியடி, இறைவன் மண் போல் சகிப்பு தன்மை கொண்டவன் என்று கும்மியடி. பணிவை தந்து பலத்தையும் தந்து நம்மை நிமிர்த்தும் பசுமை தந்தான் என்று கும்மியடி. கும்மியடி தோழி கும்மியடி, காற்றை பிரிக்க முடியாதென்று கும்மியடி. கண்ணால் பாராமல் அதுவால் உணர்ந்து நம்முள் காணாத உண்மை என்று கும்மியடி. கும்மியடி தோழி கும்மியடி, நதி போல் வாழ்க்கை என்று கும்மியடி. ஓரிடம் நில்லாமல் தடைகளை கடந்து துக்கம் சுகம் தரும் ஓட்டம் என்று கும்மியடி. கும்மியடி தோழி கும்மியடி, மலை போல் வலிமை என்று கும்மியடி. தானாக நடக்காமல் இடிபோல் இடியாமல் வலிமை தருவான் என்று கும்மியடி. கும்மியடி தோழி கும்மியடி, ஆன்மா நட்சத்திரம் என்று கும்மியடி. நிலையாக நின்று மரணம் என்ற பெயரில் நிலைமாற்றம் மட்டும் என்று கும்மியடி. கும்மியடி தோழி கும்மியடி, கும்மியடி தோழி கும்மியடி, கும்மியடி தோழி கும்மியடி, கும்மியடி தோழி கும்மியடி. சர்வோத்தம சச்சிதானந்த சிவன்குடில் சித்தர் சுவாமி மலடிகள் போற்றி போற்றி வெற்றி.